எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் தீர்ப்பு நாள் வரவே வராது. இப்படிதான் ஒரு ஆத்மா அபிப்பிராயப்படுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ராஜயோகத்தில் சொல்றீங்க 2036 போல 99.99% மக்கள் சரீரம் விட்டுருவாங்க, ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மா வந்து நம்மளை கொசு கூட்டம் மாதிரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்கன்னு நீங்கள் சொல்றீங்க. ஆனால் இது நடக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு அவங்க அபிப்பிராயப்படுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு நிலவரத்தில் ஒரு 200 நாடு இருக்குன்னா ஏதோ ரெண்டு இடத்துல சண்டை நடக்குது. ஒன்று வந்து ரஷ்யா யுக்ரைன், அங்கே ஒரு போர் நடக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஈரான் அந்த ஏரியா இருக்கு இல்லையா, பாலஸ்தீனை வந்து இஸ்ரேல் அடிக்கிறாங்க. இப்போ ஒரு ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் போர் வரலான்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. எல்லாருமே பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ரெண்டு இடத்துல நடக்குது. உலகத்தில் ஒரு 200 நாடு இருக்குன்னா ஏதோ ரெண்டு ரெண்டு நாடு நடிச்சுன்னா உடனே உலகப்போர் 3 வந்துருமா? எஸ்பெஷலி ராஜயோகிகள் மட்டுமே ஒரு ஒரு காலகட்டத்தில் உலகம் அழிஞ்சிரும் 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 சொல்லிட்டே வந்துக்கிறாங்க. முதல் உலகப்போர் வரும்போது அப்போ அழிஞ்சிரும்னாங்க, ரெண்டாவது உலகப்போர் வரும்போது அழிஞ்சிரும்னாங்க, கிறிஸ்தவர்கள் வந்து 2000 உலகம் அழிஞ்சிரும்னாங்க. இப்படியே சொல்லி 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 நம்ம 2026க்கே வந்துட்டோம். இப்படி கதை சொல்லுவாங்க. ஆனால் அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே நடக்காது அப்படின்னு ஒரு ஆத்மா சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க இனி ஒரு லெவலுக்கு போகிறாங்க. இன்னைக்கு நிலவரத்தில் வந்து 800 கோடி பேர் உலக ஜனத்தொகை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 400 கோடி, அதாவது நேர் பாதி கூட அழியாது. இவங்க சொல்கிற முழுசு விடுங்க, 2036 போல் நம்ம வந்து 900 கோடி இருக்கலாம் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஸோ அதுக்கான வாய்ப்பும் சான்ஸே கிடையாது அப்படின்னு ஒரு ஆத்மா அபிப்பிராயப்படுறான். இவங்களுக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல நம்ம ட்ரை பண்ணுறோம். பாருங்களேன், இந்த நாடகம் வந்து ஏற்கனவே கிரியேட் செய்யப்பட்டது, உருவாக்கப்பட்டது. 5000 வருஷ கதை, அதை ஒரு கல்பம்னு சொல்கிறோம். இந்த மாதிரி எத்தனையோ கல்பம் நம்ம பார்த்துட்டோம். இனி எத்தனையோ கல்பம் பார்க்க போகிறோம். இது அப்படியே ரிப்பீட் ஆக தான் போகுது. ஓகே, இந்த சங்கமத்தில் வந்து நமக்கு கிளாஸ் எடுக்கிறது சாட்சாத் இறைவன் தான் வந்து எடுக்கிறார், ஆத்மாக்களின் தந்தை. அவருடைய இயற்பெயர் சிவன், உலகம் அவர் அல்லா ஜஹோ காடுன்னு சொல்லுது. ஓகே, ஹிந்துயிசம்ல வந்து ஹிந்து தர்மத்தில் வந்து இந்த JudgementDay, தீர்ப்பு நாள்ன்ற வார்த்தை கிடையாது. நானும் கேள்விப்பட்டதே கிடையாது. நானும் படிச்சிருக்கேன் மகாபாரதம், நானும் படிச்சிருக்கேன் ராமாயணம், எல்லாம் படிச்சிருக்கேன். ஆனால் அங்கெங்கேயும் டைரக்டாக இந்த மாதிரி வார்த்தை இல்லை. ஆனால் மகாபாரத யுத்தம்னு ஒன்று வந்தது, எல்லாரும் இறந்துட்டாங்கன்னு ஒரு கதை இருக்கு. ஓகே, அதுக்கு அர்த்தம் வந்து உலகத்திலேயே ஆள் இல்லை, அது என்ன கதை, அது கதையோடவே முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ரொம்ப ஆணித்தரமாக ஜட்மெண்ட்டை பற்றி பேசுறதாரு Christianity பேசுகிறாங்க. ஓகேவா? இஸ்லாமியர்கள் வந்து அல்லாவின் தோட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எதை சொல்கிறாங்க? சாந்தி தாமத்தை சொல்கிறாங்க. அப்போ எல்லா என்னைக்காவது ஒரு நாள் நம்ம எல்லாரும் அங்கே போயிடுவோம் அப்படின்னு அவங்களும் நம்புறாங்க.
இப்போ பரமாத்மா டைரக்டா வந்து என்ன சொல்றாரு, தீர்ப்பு நாள் ஒன்று இருக்கு, ஜட்ஜ்மெண்ட் டேன்னு ஒன்று இருக்கு, அன்னைக்கு வந்து நான் உங்களை கொசு கூட்டம் மாதிரி கூட்டிட்டு போவேன் அப்படின்றார். பரமாத்மா வர்றதே சில விஷயங்களுக்காக தான். அதில் ஒன்று, பதீதர்களை பாவனமாக்குவது. அப்படின்னா தூய்மை இல்லாதவர்களை தூய்மையாக்குவது. இப்போ கலிகாலத்துல யாருக்குமே குணமே இல்லை. சத்தியுகத்திலும் திரேதகத்திலும் நீங்க இருக்கணும்னா தேவதைகளா இருக்கணும். தேவதைகள்னா கடவுள் கிடையாது, தெய்வீக குணமுள்ள மனிதர்கள். இன்னைக்கு Kaliyuga த்துல சூத்திரர்கள், குணமே இல்லாதவர்கள் அர்த்தம். குணமே இல்லாதவர்கள் வந்து குணவானா மாத்துறது வந்து பரமாத்மாவோட ஃபர்ஸ்ட் வேலை. அவங்க சத்தியுகத்துக்கும் திரேதாயுகத்துக்கும் தேவையான ஆளுங்களை உருவாக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விநாசம் வரணும், ஏன் தீர்ப்பு நாள் வரணும், எதுக்கு ஜட்ஜ்மெண்ட் டே வரணும்னா, உலகம் ஒன்று தான். இதுதான் ஒரு காலத்துல சொர்க்கமாகவும் ஒரு காலத்துல நரகமாகவும் இருக்கும். சத்தியுகம் திரேதாயுகம் இந்த பூமியில சொர்க்கம், துவாபர Kaliyuga இந்த பூமியில நரகம். இப்ப கலிகாலத்தோட உச்சகட்டத்துல இருக்கும், அதனால நரகத்துல இருக்கும். ஸோ 33 கோடி பேர் ரெடி ஆயிட்டாங்கன்னா இவங்களுக்கு சொர்க்கம் வரணும்னா இதே பூமியில தான் கொடுத்தாகணும். அப்போ இங்க இருக்கிற எல்லா நரகவாசிகளும் என்ன பண்ணணும், எல்லாரையும் பேக்கப் பண்ணி வீட்டுக்கு அனுப்பணும். ஸோ எல்லாரையும் அனுப்பணும்னா எல்லாரையும் தான் அனுப்பணும். அப்போ பிரளயம் வராது. 2 நாள் முன்னாடி கூட பரமாத்மா சொல்ல, பிரளயம் வராது. பிரளயம்னா 100%, 100க்கு 100, அதான் மனித இனமே பூமியில கிடையாது அப்படின்ற நிலைமை வரவே வராது. இதை நம்மளும் ஒத்துக்கிறோம். பரமாத்மா என்ன சொல்றாரு, ஒரு 10ல இருந்து 20 லட்சம் மக்கள் டெல்லியில இருப்பாங்க, பாரதத்துல இருப்பாங்க, பாக்கி எல்லா கண்டங்களும் தண்ணிக்குள்ள போயிடும் அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. இப்போ நமக்கு நியூஸ் பேப்பர் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, நியூஸ் பேப்பர்ல ப்ராமினண்டா வர நியூஸ் தான் நம்ம பார்க்குறோம். உலகத்திலேயே எங்க அதிகமா சண்டை நடந்துருக்கு தெரியுமா? நம்ம நினைக்கிறோம் ரஷ்யா யுக்ரைன் நினைக்கிறோம், இங்க வந்து பாலஸ்டீன் இஸ்ரேல் நினைக்கிறோம். ஏன்னா இது மீடியால காட்டி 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 நமக்கு அப்படி தெரியுது. அதிகமா சண்டை எங்க நடக்குதுன்னா ஆப்பிரிக்கால இருக்க நாடுகளுக்குள்ள. இந்த நாடு ஏ பி 2 பேர் அடிச்சுப்பாங்க, சி டின்னு ஒன்று அடிச்சுப்பாங்க, இ எஃப்னு ஒன்று அடிச்சு, அதே மாதிரி ஆப்பிரிக்கால இருக்கிற பக்கத்து பக்கத்து நாடுகள் அடி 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 அடிச்சுன்னு இருக்காங்க. இன்னைக்கு நேரத்துல தினசரி நடந்துக்குது. அங்க எப்ப பார்த்தாலும் ரத்த கலரி தான். அடுத்த ஒரு விஷயம் நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, பரமாத்மா வாணியில என்ன சொல்றாருன்னா, இந்த ஆயுதங்களெல்லாம் தயாரிக்கிறாங்களே, எக்ஸ்பெஷல் அணுகுண்டங்களெல்லாம் தயாரிக்கிறாங்கல்ல, இதெல்லாம் சும்மா ஷோகேஸ்ல வச்சுக்கிறதுக்காக தயாரிக்கல, பயன்படுத்துறதுக்காக தான் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதெல்லாம் என்ன ஆகும், வெடிக்கப்படும். ஓகே, ரெண்டாவது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி எல்லா நாட்டிலையும் அணுகுண்டு போட்டு காலி பண்ணுவாங்களான்னா அதுவும் கிடையாது. அதுவும் பரமாத்மா சொல்ல, பாரதத்துக்கு மேல ஒரு அணுகுண்டு விழாதுன்றார் பாபா. பாரதத்துல 140 கோடி மக்கள் இருக்காங்க. அப்ப இவங்க எல்லாரும் பேக்கப் பண்ணி போனாதான் விநாசம் ஆகும், ஜட்ஜ்மெண்ட் டே வரும். ஒரு அணுகுண்டு கூட விழாம எப்படி இவங்க இருக்கவங்களாம் சாவாங்க? அப்போ பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, இறக்கிறதுக்கு அணுகாயுதம் அது ஒரு காரணம்னு வச்சுக்கோங்களேன். வேறொரு இது வந்து பஞ்ச தத்துவங்கள், நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம்னு சொல்றோம்ல, இதெல்லாம் விஸ்வரூபம் எடுக்கும். இப்போ எப்படி நடக்குதுன்னு பாருங்களேன். இப்போ இருக்கிறது வந்து வெயில் காலத்துல உச்சக்கட்ட வெயிலா இருக்கு, அது வெயில் வச்சு செய்யுது. ஓகே, சுனாமின்னு வந்து தண்ணி வந்து காயப்படுத்திட்டு போகுது. மழை காலத்துல மழை கொட்டி தீர்த்து காலி பண்ணிடுது.
காத்தடிக்கும் போது புயல் ஆடி அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு போகுது. இதெல்லாம் ஒவ்வொரு சீசன் நடக்குது, ஒவ்வொரு இடத்துல நடக்குது. இந்த அஞ்சும் ஒரே டைம்ல நடந்தா, பூகம்பம் ஒரே இடத்துல, எரிமலை வெடிக்கிறது ஒரே டைம்ல, சுனாமி ஒரே டைம்ல, எல்லாம் சேர்ந்து வந்தா என்ன ஆகும்? இதெல்லாம் நடக்க போகுது. இதெல்லாம் பரமாத்மா என்ன சொல்றாரு, இப்ப அங்கங்க நடக்கக்கூடிய இந்த இயற்கை சீற்றங்கள் இருக்குல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா பரமாத்மா இந்த பஞ்ச தத்துவங்கள் ரிஹர்சல் பண்ணிட்டு இருக்கு அப்படின்றாரு. இப்ப வேற ஒரு விஷயம் தெரியுமா, ட்ரம்ப் சொல்றாரு, என்ன சொல்றாரு, உலகத்துல சில நாடுகள் தெரியாம அணுகுண்டு டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, சைனா பண்ணிட்டு இருக்கு, பாகிஸ்தான் பண்ணிட்டு இருக்கு. அப்படி இப்ப ஈரான் பாத்தீங்கன்னா அங்க அடிக்கடி நீங்க பாத்தீங்கன்னா பூகம்பம் வந்த மாதிரி ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கு. எப்படி ஒரு இடத்துல திடீர்னு திடீர்னு பூகம்பம் வரும்? இயற்கையாகவும் வரலாம். ஒரு நாள் அடிக்கடி நடக்குதுன்னா என்ன அர்த்தம்? ஒரு அணுகுண்டை வெடிச்சு பாக்குறாங்க, அதனால பூமி அதிர்வலைகள் வருது, அப்படி டெஸ்ட் பண்ணலாம். இதுல ஒரு பெரிய பியூட்டி என்னதுன்னா, சைனா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இது பண்ணியிருக்காங்க அணுகுண்டு ப்ராக்டிஸ், ஆனால் உலகத்துக்கே தெரியல. அப்போ ஏன் அப்படி பண்ண முடியுதுன்னா, அவங்க என்ன பண்றாங்க, ஒரு பெரிய ஒரு இடம் எடுத்துக்கிறாங்க, அது ஃபுல்லா உப்பெல்லாம் போட்டு அது சொல்றாங்க அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்கன்னு. உள்ள வெடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அணு கதிர்கள்லாம் போனால் உடனே இதை அப்சர்வ் பண்ணிடும். அதாவது இவங்களுக்கு என்ன தெரியும், இம்பாக்ட் மட்டும் இவங்க ஸ்டடி பண்ணால் போதும். ஆனால் அதிர்வலைகள் வரக்கூடாது, உலகத்தில் வெடிச்சாங்கன்னு கண்டுபிடிக்கக்கூடாது. இந்த மாதிரிலாம் செட்டப்லாம் பண்ணி சைனா பண்ணி பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவன்லாம் திக் பண்ணிட்டு தான் இருக்கான். ஓகேவா? ஸோ ஒன்று அணுகுண்டு, ரெண்டாவது இந்த பஞ்ச தத்துவங்களோட லீலைகள், அது அஞ்சும் ஒரே சமயத்தில் விளையாட்டு விளையாடும். அப்புறம் பஞ்ச பட்டினி, அது எப்படி வரும்? அப்புறம் தர்மங்கள் பேரில் சண்டை நடக்கும். கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள், புத்திஸ்டுகள்னு சொல்லிட்டு அவங்க அவங்க கூட ஒரு இது வந்து அடிச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் ஜாதி சண்டை நடக்கலாம். இதெல்லாம் வந்து மைன்யூட்டாக இருக்கலாம், ஆனால் இருக்கும். இப்படி பரமாத்மா வாணியில சொல்றாரு, பாரதத்தில் ரத்த ஆறு ஓடும், பாரதத்தில் இல்ல, உலகத்திலே ரத்த ஆறு ஓடும். சரியா? ஸோ இப்படி எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தாதான் இது 99.99% விநாசம் ஏற்படும். வெறும் அணுகுண்டு போட்டு கிடையாது. பாரதம் மேலே அணுகுண்டே விழாது. அதுக்காக பாரதம் அழியாதுன்னா அழியும். எப்படி இங்கே இருக்கிற மக்கள் அடிச்சுப்பாங்க, இயற்கை சீற்றங்களால போவோம். பாருங்களேன், சென்னை மேப்ல இருக்காது, பரமாத்மா சொல்லியிருக்கிறார். பாம்பே இருக்காதுன்றார் அவர். பாகிஸ்தான்ல கராச்சின்னு நினைக்கிறேன், அது இருக்காதுன்னு சொல்றாரு. ஸோ இதெல்லாம் யார் சொல்ற? படைச்சவனே சொல்றாரு. இது பாருங்களேன், இப்போ நம்ம வானிலை வந்து வச்சு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஹிஸ்டாரி இந்த சயின்டிஸ்டே என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் டேஞ்சர் ஜோன்ல தான் இருக்கு, இந்த சென்னை டேஞ்சர் ஜோன்ல தான் இருக்கு, மும்பை டேஞ்சர் ஜோன்ல தான் இருக்கு. அதனால வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, கேள்வி கேட்குறவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஓ நியூஸ் பேப்பர்ல வரதோ இந்த பிரம்மகுமாரி சொல்றாங்க அப்படின்னு. பரமாத்மா சொல்றதை நம்ம சொல்றோம். பரமாத்மா இன்னைக்கு நேற்று சொல்லல.
அமெரிக்கா ரஷ்யா அடிச்சுப்பாங்கன்னு அவர் 1936 வந்தார்ல, அதுக்கு அப்போவே அவர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ நம்ம வெளி உலகத்தை சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்க கூட கோல்டு வார் தான் நடந்துட்டு இருந்தது. ரியலாகவே ரெண்டு இடத்துலையும் சண்டை போட்டுக்கல. இப்போதான் ரஷ்யா வந்து யுக்ரைன் அடிக்கிறான், யுக்ரைனை அமெரிக்கா சப்போர்ட் பண்ணுறான். இப்போதான் கிட்டத்தட்ட அமெரிக்கா ரஷ்யா பக்கத்தில் காரணங்களாக இருக்காங்க சண்டைக்கு. நாளடைவில் பாருங்க எப்படி நடக்க போகுதுன்னு பாருங்க. சரி, இது மாதிரி விமர்சனம் வைப்பாங்க, அதை நடக்காது, தெரியாது அப்படிலாம் சொல்லலாங்க. ராஜயோகிகளாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரமாத்மா சொன்னது கேட்கணும். பரமாத்மா என்ன சொல்றாரு? நீங்கள் 2-3 விஷயத்துல ரெடியாக இருங்க அப்படின்றாரு. ஒன்று, ஒரு மாதத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவோம், 20,000 ரூபா உங்களுக்கு கை செலவுக்கு தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓவர் ஹெட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஓவர் ஹெட்ஸ்னா அந்த மாதத்தை ஓட்டுறதுக்கான செலவுகள். கண்டிப்பாக மளிகை சாமான் வாங்கணுமா, கண்டிப்பாக பால் பேக்கெட் வாங்கணுமா, டெலிஃபோன் பில் கட்ட, இந்த மாதிரி சில ஸ்டாண்டர்டாக சில செலவுகள் இருக்குல்ல, இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி தான் ஆகணும். அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அது காசு இருக்குல்ல, ஒரு 20,000 ரூபா தேவைப்படுதுன்னு வச்சு போகிறேன் எக்ஸாம்பிளுக்கு. 6 மாதத்துக்கு எவ்வளோ வேணும்? 1,20,000 ரூபா வேணும். இதை லிக்யூட் கேஷாக நீங்கள் வச்சுக்கோங்கன்றார். ஏன்னா வருங்காலத்தில் பேங்க் இருக்காது, உங்கள் ஏடிஎம் கார்டு ஒர்க் ஆகாது, ஜிபே ஒர்க் ஆகாது, இந்த மாதிரி ஆகிடும். அப்போ இதை ரெடி பண்ணுங்க. பரமாத்மா சொல்லிட்டாரா, ரெடி பண்ணுங்க. ரெண்டாவது, ஒரு 3 மாதத்துக்கு ரேஷன் வாங்கி வச்சுக்காங்க. ஓகேவா? கடையே இல்லை, மளிகை கடையே இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? உடனே இந்த அடுத்த கேள்வி வருது, அரிசி வந்துலாம் 3 மாதம்லாம் வச்சா கெட்டுடுது, பூச்சி வந்துடுது, தானியங்கள் இப்படி. உண்மைதான், எதெல்லாம் வச்சுக்க முடியுமோ அதை வச்சுக்கோங்க தான் சொல்கிறோம். மூணாவது, வீட்டில் சோலார் வாங்கி போட்டுக்கோங்க. அதுவும் சோலார் எப்படின்னா, இப்போ இருக்கிற சோலார் வந்து எப்படி பண்ணுறாங்கன்னா, கொடை ஒன்று வச்சுக்கிறாங்க. இவங்க உருவாக்குற கரண்ட்டை வந்து இபிக்கு அனுப்பிச்சிடுறாங்க. இபி கிட்டேருந்து வர கரண்ட்டை வச்சு வீட்டில் ஓட்டிக்கிறாங்க. அப்படி கரண்ட் இல்லாமல் வச்சுக்கிறாங்க. இதை சொல்லலை பரமாத்மா. ஆனால் இபிஐ இருக்காதுன்றதுனால தான் பரமாத்மா என்ன சொல்றாரு, உங்கள் வீட்டில் சோலார் வச்சுக்காங்க. அப்படின்னா சோலார்லேருந்து ஜென்ரேட் பண்ணுறது உங்கள் வீட்டில் ஒரு பேட்டரியில் ஸ்டோர் ஆகும், பேட்டரியிலேருந்து உங்கள் வீட்டில் கரண்ட் ஓடும். இதை ரெடி பண்ணி வைங்கன்றார். ஏன்னா நாளைக்கு இபிஐ இல்லைனாலும் உங்கள் கொடையில் கரண்ட் ஜென்ரேட் ஆகும், பேட்டரியில் ஸ்டோர் ஆகும், உங்கள் வீட்டில் மட்டும் இந்த ஏரியாவில் கரண்ட் இருக்கும். ஏன்னா நீங்கள் புத்திசாலித்தனமாக முன்னாடியே பண்ணிட்டீங்க. இதை மூணையும் ஒரு ஒரு ராஜயோகியும் பண்ணணும். ஓகே, யாரெல்லாம் இது நடக்காது சரி அப்படி சொல்லிட்டு இருக்காங்களா, சொல்லிட்டு இருக்கட்டும். அன்னைக்கு ரியலாக நடக்கும்போது ஆஹா சொன்னாங்களே, ராஜயோகவாணியில் சொன்னாங்களே, நம்ம தானே ஏதோ ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ் விட்டுட்டோம் அப்படின்னு அவங்க நினைச்சுப்பாங்க. ட்ராமா. பாக்கி எல்லாரும் எத்தனையோ பேர் இதை எடுத்துக்க மாட்டாங்கன்னு நல்லா தெரியும். அட்லீஸ்ட் ராஜயோகிகள் நம்ம இறைவன் சொல்றதை அப்படியே கேட்டுக்கிறது நமக்கு நல்லது. ஓகே, நான் அந்த கேள்வி கேட்ட ஆத்மாவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பதில் சொல்லிட்டேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பார்க்குறேன், நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் இதுக்கு மேலும் தகவல் சொல்ல முடியும்னா கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓகே, ஒரு தகவல். நம்ம மொபைல் ஆப் இருக்குல்ல, ஷிவ் ஞான் முரளி ஆப்னு ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம்ல, அதில் வந்து இந்த ஸ்ரீமத்தை வந்து நம்ம 11 லாங்குவேஜில் கொடுக்குறோம். அது வந்து மார்ச் மாதத்தில் ஆட் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக இப்போ எப்படின்னா மாதம் மாதமாக தான் ஆட் பண்ணுறோம். நீங்கள் ஒரு நாளுக்கு இன்றைக்கி டேட்டில் இருக்கிற ஸ்ரீமத் தான் பார்க்க முடியும். நாளைக்கு வந்தால் நாளை இது பார்ப்பீங்க. இது எப்படி நடக்குதுன்னா பேக்ரவுண்டை நாங்கள் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி போடுறோம். ஒரு ஆத்மா அதை ரெடி பண்ணி கொடுக்குறாரு 11 லாங்குவேஜுக்கு, நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த கேலண்டர் இருக்குல்ல, அந்த பிரம்மகுமாரியோட 365 நாள் கோட் வச்சிருக்க கேலண்டர் வந்து இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் தான் இருக்குது, தமிழ்லலாம் இல்லை. நம்ம உருவாக்கியிருக்கோம் தமிழில். அதுவும் மார்ச் மாதத்துக்கு தான் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் மார்ச் 31 வரைக்கும் இப்போதைக்கு அதில் இருக்குது. இது 12 மாதம் நம்ம போட்டோம்னா அதுக்கப்புறம் அதை அந்த வேலையும் பண்ண தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காக ரோல் ஆகி போயினே இருக்கும். ஓகே, இதில் ஒரு சின்ன வேண்டுகோள். நான் நிறைய பேரை பார்க்குறேன், இந்த இங்கிலீஷ் கேலண்டர் வரக்கூடிய இந்த கேப்ஷன் வந்து நிறைய பேர் கட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்லலாம் ஷேர் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷம். தமிழில் நம்ம மொபைல் ஆப்பில் வச்சுருக்கோம்ல, அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வைக்கலாம்ல. ஏன்னா தமிழில் இருக்கிற அந்த கேலண்டர் யாருக்கிட்டுமே கிடையாது, பிரம்மகுமாரிக்கிட்டே கிடையாது, நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. இப்போ நீங்கள் யூனிக்காக இருப்பீங்களா, எடுத்து இதுக்கு கட் பண்ணி வச்சிங்கன்னா. அதே மாதிரி ஸ்ரீமத்துன்னு சொல்லி பிரிண்டட் வெர்ஷனாக வந்து 365 நாளுக்கும் இருக்குது. ஆனால் நம்ம பண்ணுற மாதிரி டெய்லி கேலண்டருக்கு பண்ணுற மாதிரி ஸ்ரீமத்து டெய்லி பண்ணுறோம் இல்லையா, இது எல்லார்கிட்டையும் கிடையாது. இதையும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வைக்கலாம். அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் வைக்கிற ஒரு ஒரு விஷயமும் யூனிக்காக இருக்கும். யார் யார்கிட்டையும் இல்லாததை நீங்கள் வைக்கும்போது உங்களுடைய பார்வையாளர்கள் ஜாஸ்தியாக இருப்பாங்க. நீங்கள் இப்படி ராஜயோக சேவையும் பண்ணலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.